Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்மளுடைய காவேரி. வந்து அங்கே ஒரு கோவிலில் உட்காந்து விஜய் பேசினது எல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு மட்டும் என் நம்பிக்கை மேலே நம்பிக்கை கொடுத்து இப்படி என்னை காயப்படுத்துற, நான் காயப்படுத்துற அப்படி உனக்கு என்ன சந்தோஷம் இருக்குன்னு நல்லா சொல்லி கடவுள்கிட்ட ஃபீல் பண்ணி வேண்டிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே விஜய் வராங்க. விஜய் வந்ததும் என்னாச்சு காவேரி, என்னதான் உனக்கு பிரச்சனை, எதுக்காக நீ இப்படி நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என் மேலதான் கோபம், ஒவ்வொரு முறையும் நான் ஒவ்வொருத்தரை நம்பி நம்பி ஏமாந்து போறேன்ல, அதுதாங்க எனக்கு கோபமா வருதுன்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் விஜய் வந்து நீ அப்படியெல்லாம் எதுக்காக பேசுற, உன்னை நான் எப்படி காயப்படுத்துறேன் காவேரி, நீ அப்படி நினைச்சுக்கிட்ட அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆமாங்க, நான் தான் வந்து தப்பா புரிஞ்சுக்கிறேன், எல்லாமே நான் தப்பா நடந்துக்கிறது தான் எல்லாத்துக்குமே காரணம் நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே அங்கிருந்து விஜய் வந்து இப்பவே நீ கிளம்பி வா, உனக்கு இதுக்கான கிளாரிஃபிகேஷன் எல்லாமே கிடைக்கும்னு சொல்றாங்க. நிஜமா தான் சொல்றீங்களா? ஆமா நிஜமா தான் சொல்றேன், இதுக்கான கிளாரிஃபிகேஷன் உனக்கு கிடைக்கும், நீ வரியான்னு சொல்லிட்டு விஜய் காவேரியை கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போயிட்டு விஜய் என்ன சொல்ல போறாங்க, இதுக்கு காவேரியோட பதில் என்னவா இருக்க போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.